வந்துட்டா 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 ஸ்கைப்பால் ஆத்தாடி ஆத்தா எங்கெங்கே சுற்றி போய் இப்போ தாங்க வராங்க. அந்த தூரத்தில் அந்த வந்துக்கிருக்கா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வந்து பத்தரை ஆகிப்போச்சு. அரை மணி நேரம் ஒரே ஒருத்திக்காக அவளும் ஊமச்சிக்காக நின்றுருந்தேன். எங்கெங்கேயோ சுற்றிட்டு இப்போ தான் நம்ம ஸ்கைப்பால் வந்துச்சு. ஊமச்சி முன்னாடி வந்துட்டா. ஆனால் அரை மணி நேரம் ஆடு எங்கே பாடி போட்டிருக்கேன். எங்கிட்ட அவங்களும் மேய்ச்சிக்கிருக்காங்க. வாங்க முதல்ல எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்போம். ஊமச்சி வருஷமெல்லாம் வர்றா, டெய்லி போகிற பாதையை விட்டுட்டு வேறு ஆடு கூட சேர்ந்துட்டு கத்தி குமிச்சிட்டு இப்போ தான் வராங்க. இழுத்துக்கு வந்தேன். இங்கே ஒரு அரை மணி நேரம் உன்னை கூட்டு வர அரை மணி நேரம், அவள் வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம். இன்றைக்கி நம்ம டைனோஸும் வந்துருச்சு. டைனோஸும் அவங்க சன் எங்கே இருக்குது இந்த இருக்காப்புல சன்னு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்து வந்தோடனே ஒரு சம்பவம் பண்ணுறாங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, நேற்று டைனோசர் வராதனால நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக இருந்தேங்க. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டால வந்தோடனே அவள் ஒரு பத்து வாரம் கூட்டுக்கு நேரம் நெத்து பறக்க விட்றாங்க. நெத்து பறக்கணும் பறக்கிறாங்க நாலு கால பச்சை. நேற்று லீவ் போட்டிருந்தாலா நான் ஃப்ரீயாக விட்டுருந்தேன். நம்மளும் வயக்காடு போயிட்டு முட்டி வந்தேன். இன்றைக்கி இல்லை வந்தாலும் உத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், எங்கிட்டு போகிறான்னு. நெத்து பறக்க எங்கிட்டு சீமக்குரல் மரத்தை பிடிச்சான்னு வச்சுக்க ஒரே போட்டு அவன் கூட ஒரு பத்து பேர் கடா குட்டியாக சேர்ந்து ஓடு, மொத்தமாக பத்து பேராக பிரிஞ்சிருவாங்க. இப்போ வந்து சேர்த்து இங்கே தான் பாட்டி வச்சுருக்கேன். அவ்வளோ வேகத்தில் வந்துட்டான். நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இதில் என்னத்தை போட்டு அப்படி ராவிக்கிறீங்க? அந்த காஞ்ச இலை பூவை தான் ராவுறீங்களா? காற்று விழுந்ததை ரெண்டு பூ இருந்துச்சு, அது விழுந்துச்சு, அவ்வளோதான். நடக்க முட்டி போட்டு ராவிக்கிருக்காங்க. மோதிரத்தை போட்டானுக்கா. ஓடி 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 போ, கூட்டத்தோட போய் சரிங்க. அப்புறம் திருப்பி கத்தி இப்போ ஸ்கைபாலே ஓ நீ இன்னைக்கு என்னன்னு தெரியல, காலையிலேருந்து அம்மா சிக்கிரி பிடிச்சி சோலை போடு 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 போ போய் ஏன்னா கூட்டத்தோட சேருங்க, அப்புறம் விட்டு போகிறேன். மோனிகா ம் காது கேட்குது. மைக் செட் மாயக்கா உனக்கு காது கேட்குமா? மோனிகா பரவாயில்லடி, காது கேட்குது. என்ன நல்லா வெயில் அடிக்குது இன்றைக்கி. இன்றைக்கி வயக்காடு போவேணா, இன்றைக்கி எங்கிட்டே திரிவோம். வயக்காடு பக்கம் போனால் என்ன அப்படியே திரும்பி இந்த பக்கம் வர மாட்டேறாங்க, அந்த பக்கம் போயிடுறாங்க. அந்த பக்கம் போய் செந்துட்டே திங்கிறனால பால் இருக்க மாட்டேங்குது. அதனால் ரொம்ப சூடு வேறு ஆட்டுக்கு ஏறுது, அந்த சென்சிட்டிவே திண்டு. அதான் இன்றைக்கி எங்கிட்டே போவோன்னா எப்படியே திருப்பி ஒரு ரவுண்டு சுற்றுவோம். ஏன்னா ஒரு நாள் மாற்றி மாற்றி போகணும். எங்கிட்டுமே எல்லா இடத்துலையும் ஒரே வகையான பட்டை இருக்குது தான் கிடக்குங்க. முத்தழகே இந்த பூவெல்லாம் திம்பியா முத்தழகே? நல்ல பூவாக இருக்குது. பூ திண்டு பழக்கம் இருக்குமா தெரில அவளுக்கு. இந்தா முத்தழகே, இந்தா இந்தா பூடி சரி நாட்டுக்கரில் பூ வேணாமா? பூ தின்ன மாட்டேங்க. பூவை பாரு, ஆ பூவை பார்த்தா அப்படி தின்னு. பூ என்கிட்ட தின்றா. வெள்ளை மண்டை என்ன பால் குடிக்கிறானா? அதான் குடிக்கல பார்த்தேன். தான் பயவில் வேகமாக கூப்பிட்டா ஊமிச்சு மூணு கத்திக்கு போனேன். ஆனால் விடலை போல. சும்மா பிள்ளை நாவத்தில் கத்திரிக்கா பயவுள்ள இன்னும் காய் அடிச்சு இன்னும் பால் குடிக்காமல் பால் குடி மறந்துட்டேன் நினைக்கிறேன். இவ்வளோ நாலு நாலரை மாதத்துக்கிட்ட வரைக்கும் பால் கொடுத்துட்டாங்க நம்ம ஊமிச்சி வெள்ளை மண்டை எனக்கு. அவனும் பயவுள்ள அந்த லேட்டாக ஆடு வரனால லே முடிஞ்சளவு கொடுத்துட்டா பயவுள்ள காய் அடிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் ஆனால் ஊமச்சி கொடுக்க மாட்டேறா. இது வந்து ஞாபகத்துலேருந்து விரட்டிக்கிட்டே தெரியும். இன்றைக்கி நம்ம நேராக அந்த ஒரு பள்ளம் தோண்டி வச்சுருந்தாங்களே, தண்ணி நல்லா ஊற்று தண்ணி வந்துச்சுல, அந்த பக்கம் போய் பார்ப்போம். தண்ணி ஆனால் நல்லா தண்ணி, மாடெல்லாம் அங்கே தான் குடிக்க விட்றான்றாங்க. கொஞ்சம் சும்மா நல்லா இருக்கு. ஆனால் சூப்பராக மனுஷனே குடிக்கிறாங்க. ஆனால் ஆனால் உப்பு தண்ணி குளு குளுன்னு இருக்குங்க. நல்லா ஊற்று தண்ணி நல்லா வருதுங்க அங்கிட்டு. நீ போனால் அங்கிட்டு போய் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம கச்சா சுற்றிக்கிருக்கா, எப்படா நல்லா நிற்போம்ட்டு போய் அதில் நில்ல வேண்டியது என்ன. போய் மணி பன்னெண்டு மணி போச்சு, வெயில் தாங்க முடியல.
இவன் நிறத்து கருப்பு கருப்பு நிற்க முடியல, சூடு ஏறுது. போய் ஏதாவது நிற்கலாம் ஆக்குறா, நிற்க மாட்டேன்றால. நான் கரடி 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 பம்மல் போட்டுக்கு வருது. என்ன நெத்து வேணுமா? நெத்தெல்லாம் இல்லை கரடி, வேணுமா இந்த ரெண்டு இலையும் வாங்கிக்க. இந்தா நீ அப்படியே பம்மல் போட்டு வரும்போதே தெரியுது அங்கேருந்து நைஸாக பம்பிக்கு வரேன். நீ எக்கு போட வேணாம், நீ எல்லாம் இப்போ தான் சென்னையாக இருக்க, இன்னும் உனக்கு வயசு இருக்கு. நான் கரடி ஆத்தா ஏத்தா எக்கு போடுறாங்க கரடி. அவளுக்கு சப்போர்ட் நிற்க பார்க்குறா. ட்ரைனிங் இல்லை பயம் இல்லை. இன்னும் வேணும், ஏன்னா வவுத்துல குட்டி வேறு இருக்குது. இப்போ தான் இளஞ்சனை ரெண்டு மாத்தக்கிட்ட சென்னை வருவான்னு நினைக்கிறேன் நம்ம கரடி. என்ன கரடி? ஊமை கரடி. சிலத்தில் பேச மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. லைவ் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஏன் நம்ம ஏரியாவில் இந்த டவர் ப்ராப்ளம் ரொம்ப இதாக இருக்குது. இந்த ஏரியாவில் மேய்ச்சல் இருக்கும்போது லைவ் வீடியோ போட முடியாதுங்க, ரொம்ப ரிஸ்க்கு. உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போல்லாம் ஏரியாவில் ஏர்டெல் இருந்தாலும் ரெண்டு நாள் யாருக்கும் நம்ம உள்ளூர் வில்லேஜில் யாருக்கும் எடுக்கல சரியா. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நம்ம ஏரியாவிலேருந்து ஏர்டெல் கிடைக்க மாட்டேங்குதுங்க, சுத்தமாக டவர் கிடைக்கல. அதனால் லைவ் வீடியோ நானும் போடணும்னு பார்க்குறேன். அப்படி போட்டால் வீட்டில் இருந்து இருக்கிற போது தான் நான் எடுத்து போட்டால் தான் உண்டு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயாவது போடணுங்க. அப்போ தான் லைவ் வீடியோ எடுத்து போட்டால் உங்களுக்கு குவாலிட்டி முடிஞ்ச அளவுக்கு நல்லாவும் வரும். இதே மேட்ச் எப்படி நான் அங்கே மேட்ச் இருக்கும்போது இப்படியே நான் பேசி எடுத்து போட்டேன்னா அது முடியாது. உங்களுக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப இதாக இருக்கும். எனக்கு டவர் ப்ராப்ளம் இருக்குது. நானும் போடணும்னு பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான எல்லா நே டைம் வந்தபடி எடுத்து போடுறேன். ஒரு காலத்தில் நம்ம பழுன்னு சின்ன பிள்ளையில நம்ம முத்தழகு ரெண்டி இருப்பாங்க. அப்போது முத்தழகு கூட முத்தழகு கூட நல்லா வரப்பாகவும் இருப்பாள் நம்ம பழுன்னு. என்ன கொஞ்சம் அப்போ கொம்புலாம் வளர்ந்துருக்காது, இதே கலர் இருப்பாள், ஆள் பார்க்க குண்டாக இருப்பாள் நல்லா. ஆனால் நல்லா நடந்து வந்துடுவாள் பழுன்னு பழுன்னு தான். ஏன்னா இப்போ தான் பயம் இல்லை, முகம் கொஞ்சம் மாறி போச்சு, பயம் இல்லை. பழுனே இந்தா இதே மாதிரி தாங்க இருப்பாள், குண்டாக இருப்பாள். இப்போ கூட நடக்க முடியல, அவள் கால் இப்போ சின்ன பிள்ளையில வரப்பா இருப்பாள், இதே கலர் நல்லா இருப்பாள், கொம்பு வளராமல் இருப்பாள். ஆனால் ஓட்டம் பிடிச்சி ஓடிடுவா. முத்தளவுக்கு தான் ஓட முடியல, ஆனால் இப்போ நல்லா ஓட்டம் ஓடுவாள். பலூனோட சின்ன பிள்ளையில இருந்த ஃபோட்டோலாம் ரெண்டு மூணு இருந்துச்சுங்க. அது நான் உங்களுக்கு காட்டுறேன். அது லேப்டாப்பில் இருந்துச்சு அது. அப்புறம் நண்டு நெத்தி போட்டு ரெண்டு பேர் பிறந்த ஒரு வாரம் குட்டி சின்ன குட்டியாக இருக்கும், அது ஒரு வீடியோ எடுத்திருந்தேன், அது இருக்குது. அப்புறம் நம்ம தென்னாவட்டோட மொதல் ரெண்டாவது பிள்ளை, நம்ம கச்சாக்கு அடுத்த பிள்ளை ஒரு வளர்ந்தான்னு ஒரு குட்டி சொல்லியிருந்தேன்ல, பழைய வளர்ந்தா அது பேர், அந்த அதோட ஒரு வீடியோ ஒன்று இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது, ஒரு கெடா குட்டியோட மொதல் வச்சிருந்த ஒரு கருப்பு கெடாவோட ஒரு ஃபோட்டோ, அவ்வளோதான் நினைக்கிறேன். மேலே பழைய வீடியோவில் இருக்கிறது ரெண்டு மூணு இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு வீடியோவை எடுத்து நான் பழைய வீடியோன்னு சொல்லி எடுத்து ஒரு வீடியோ போடணும்னு தான் பார்க்குறேன். பார்ப்போம், ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்தபடி அது ஒரு தனியாக வீடியோ எடுத்து போடுவோம். ஏன்னா அது லேப்டாப்பில் ரொம்ப நாள் இருந்துச்சு, அதை வச்சு என்ன சும்மா தான் இருக்க போகுது. அதை உங்களுக்கு போட்டு காட்டாலும் தெரியும். சின்ன பிள்ளை நண்டு நெத்தி போட்டு சின்னதாக இருந்திருப்பாளுங்க. பழுதுலாம் பார்க்கலாட்டே பொடி குட்டியாக இருப்பாள், சின்ன குட்டியாக இருப்பாள். அதெல்லாம் ஃபோட்டோ இருந்துச்சு, இருக்கும்னு நினைக்கிறேன் லேப்டாப்பில். போயிட்டே ஆ பரவாயில்ல, காது கேட்குது. கூட என்னடா இவன் கூட சேர்த்துக்கிட்டியா? ஆ என்ன என்ன நெத்து வேணுமா? இங்கடா அவ்வளோ இங்கடா உன் அக்கா வாக்கானா தனித்தனியாக பிரிஞ்சிட்டீங்களா? இதா இருக்கால நம்ம நண்டு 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 சின்ன பிள்ளைல எவ்வளோ பொடி குட்டியாக இருப்பா தெரியுமா? நல்லா கலர் அழகா ஸ்கைப்பால் கணக்கா முகம் இருக்குமோ இல்லை, அப்படியே இருப்பா. நண்டே இதான் முகத்தை காட்டவும். சின்ன பிள்ளைல இதெல்லாம் பியூர் ஒயிட் அப்படியே அழகாக மாறி இருப்பாங்க. இப்போ பேரம்பேத்தி எடுத்து பெரிய ஆளாக போயிட்டா. நான் நண்டே நீயே நெத்தி போட்டு பேரம்பேத்தி எடுக்க போகிறீங்க. தண்ணி இருக்கா இல்லைன்னு தண்ணிலாம் கிடக்குங்க.
தண்ணி அப்படியே இருக்குது, குடித்தா குடிக்கலாம். ஒரு பையன் பார்க்காம ஓடி போயிட்டாங்க. தண்ணி குடிக்காமல் மொத்தமாக வந்து நின்றுக்கிட்டீங்க. இந்தா நெத்து என்ன நூறு என்ன சளி பிடிச்சிக்கிச்சா? இந்தா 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 நெத்து எல்லாம் என்ன காயாக தாங்க இருக்குது. விழுக மாட்டேங்குது ஒன்று கூட. இந்த அவளுக்கு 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 ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க எடுத்துக்க எடுத்து ரெண்டு பேருக்கு தான் தட்டினே, மொத்த பேர் வந்துட்டீங்க. இதில் எத்தனை பேத்துக்கு நான் பகுத்து கொடுக்க? அவ்வளோதான் நெத்தே இருக்கே. இந்த விழுகிற அளவுக்கு எடுத்துக்க எடுத்துக்க. ஒன்று ஒன்றத்தை காயாக இதாத்து இருக்குது. இந்த கீழே விழுகுது, எடு எடு எடு. நிறையா கிடக்கு. ஆனால் என்ன அரை காயாக கிடக்கு. இந்த விழுகுது விழுகுது விழுகு விழுகு கீழே விழுகுது, கொத்து கொத்தா விழுகுது. மொத்த படையும் வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குறான். ஒன்று சேர்த்து யார் வந்துட்டா வரலன்னு தெரிஞ்சிடும். மொத்த பேர் வாங்க. ஏறி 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 ஏறி. யாரும் தண்ணிக்கு கம்மா தண்ணி குடிக்காதீங்க. மீன் வளர்ப்பாலும் யாரும் குடிக்க மாட்டேங்க. காலையிலே சரியாக குடிக்கல. நம்ம எப்பயும் போல் தோட்டத்துக்கு போயிட வேண்டியதான். எல்லோரும் ஒன்றா ஓடி தான் இந்தா. இந்த ஒரு கடங்க தான் இன்னும் உழப்பாமல் இருக்குது. ஏற்கனவே உழைப்பிட்டாங்க, இருந்தாலும் காலையில் உழப்பில். இப்போ கம்மாக்குள்ளே தான் வளைச்சி வளைச்சி பிடிக்கிறாங்க. தண்ணியே ஒரு மாதிரி கலர் மாதிரிச்சே. யார் தண்ணி குடிக்க ஓடி ஓடு. தண்ணியை பார்த்தோன்னே கிட்ட வந்துடுவாங்க. நேராக தோட்டத்துக்கு போவாங்க. நல்லா சுத்தமான தண்ணி குடிப்போம். நீங்கள் எல்லாத்தையும் கம்மா தண்ணி குடிக்க விடாமல் கொண்டு போகிறது பெரும்பாடுங்க. கொஞ்சம் அசத்தா அடிச்சிருப்பாங்க கம்மா தண்ணி. எல்லாம் நீ பட்டை கடிச்சிருக்காங்க தண்ணியை, மதிய தண்ணி குடிப்பாங்க. நண்டே வா கிளம்புவோம் தோட்டத்துக்கு. வந்து நீ சீட்டை பிடிச்சி படுக்க போப்புறா. பார்த்தாலே தெரியுது. என்ன ஸ்கைப்பாலே ஒவ்வொரு மரத்துலையும் வந்து வந்து நின்றுக்கிறீங்க. போமா என்ன தோட்டத்துக்கு போய் என்ன தண்ணி குடிக்குமா என்ன? ஆ உன் பிள்ளை உன் பிள்ளை வெட்டி அடி. அவ அவ தனியாக தெரிஞ்சுட்டா. நீ கண்டுக்கிறா. அவளை இப்போ தான் கத்தி கத்தி கூப்பிட்றா. ஆனால் இப்போ பரவாயில்ல, அவளா தெரிஞ்சுட்டா. என்கிட்ட ரெண்டு புல்லு கடிக்க பழகிட்டா அவளே. ரோசக்காரி ரோசியாக ஒரு கொத்தவே எடுத்துட்டு இருக்காளே. உங்களுக்கு பாதி பகுந்து கொடு எல்லாத்துக்கும் மொத்தமாக எடுத்துக்கிறா, பகுந்துக்கிறா. ஏதாவது எடுத்துட்டீங்களா? எல்லாத்துக்கும் நிறையா முத்தலை ஒன்று எடுத்துக்கிட்டா. வாங்க, நீங்களே லேட்டாக வந்துட்டீங்க. ஆளுக்கு ஒன்று கிடச்சிருக்கும். அப்போ வந்து பார்க்குறா நம்ம ஜூலி. அப்படியே கொஞ்சம் விட்டா அப்படியே ஜூலியம்மா பல்லுன்னு பறந்து போய் கம்மா தண்ணியை விட்டு குடிச்சிருவா. அதுக்குத்தான் அப்பா வந்து ஓரத்துலேயே வர்றா. இந்த கிடங்கெல்லாம் தண்ணி இல்லடி. இந்த பாறை கிடங்கெல்லாம் எல்லாரும் நடந்து நேரம் அந்த கொம்பை கரெக்டாக தான் கொண்டு போகிறேன். இன்றைக்கி நம்ம கொம்பை எங்கன்னா அங்கே திரும்பிட்டேன். அந்த ஒடிஞ்ச மரத்துக்கு தான் போகிறாங்க. எல்லோரும் வந்துட்டு இன்னும் ஒரு அட்டன்ஸை போட்டுக்கிற வேண்டியதாங்க. வர்றாங்க வர்றாங்க எல்லாம் ஒன்றா தான் வர்றாங்க. கடைசியிலேருந்து எல்லாம் வர்றாங்க. நேரு எவ கூப்பிட்டாலும் வர மாட்டாளுங்க. அவள் எல்லாம் பறந்துக்கு இருக்காங்க. ஏறு காலில் எடுப்போம். நல்ல முள்ளு குத்திருக்க. எத்த தண்டி முள் எடுத்துக்கு வர்றேன்? அடுப்பறிக்கையாக எடுத்துக்கு வர. எத்த தண்டி முள் நல்லா எங்கனையாவது பக்கம் தவுறது எக்கு போடுறது. சரியான முள், நல்ல வேலை ரத்தம் இல்லை. ஏய் எதுக்கு இப்படி வெயிலில் படுத்துக்கிறீங்க? தாயும் பிள்ளையும் ஆத்தரி ஆத்தம். எல்லோரும் வந்துட்டாங்க. அட்டன்ஸை போடுறவங்களே நீ படுத்துருவீங்களாங்கண்ணே. நீசா இந்திரிங்க ஓடி ஓடியே தண்ணி குடிக்க போவோம். வெயிலே படுக்காதீங்க. நேராக கரண்டி போவா. தண்ணி குடிக்கிற மாதிரியே கூட்டு போய் அப்படியே அந்த முள்ளுக்குள்ளே இழுத்து போயிடுவாங்க. அதுக்கு தான் பயம் இல்லை. தண்ணி தா மொதல் குடிச்சிட்டு அப்புறம் நெத்து போகிறாங்க பரவாயில்ல. பாதி பாதி அரை குறையாக குடிச்சிருவாங்க. மொத்தமாக போய் விட்டால் தான் கரெக்டாக போய் ஒன்றா குடிப்பாங்க. அப்புறம் கரண்ட் இல்லாமல் போச்சுன்னா ரொம்ப சிரமம் தாங்க. டவரால் குடித்தா டவராக கொஞ்சம் பத்த மாட்டேங்குது. பெரிய ஆடையை குடிச்சு பிடிச்சதெல்லாம் ஒன்று வாங்க ஒன்று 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 வா. நேராக போங்க. ஆனால் பிரிஞ்சிடாதீங்க. ஓடு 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 ஓடு. கரண்ட் மோட்டர் எடுத்து ஒன்று அதுக்குள்ளே போய் நில்லுங்க. ஹா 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 குடி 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 பொறுமை பொறு வாய்க்கில் குடி. ஹா ஹா ஹா. எனக்கு இதுலையாவது குடிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பா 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 பா.
இந்தா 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 ரொம்ப கால்ட்ட நிற்காதங்கிட்டு வாங்க, தள்ளி வா தள்ளி. உங்களுக்கு தண்ணி வேணாமா? குடிச்சிங்களா குடிக்கலையா? போ திரிசா ஓடி போய் தண்ணியை குடி, போ போ. ஏ எலி தண்ணி குடிச்சிட்டா கிணறு கிட்ட வராதான்றல, ஏறுவோம் கிணறு கிட்ட வராத. மயக்கா கிணறு கிட்ட எட்டி பார்க்காத, கிணறு பக்கத்தில் சரிஞ்சா என்ன செய்ய? ஏறு நல்லா நீச்சடிக்க திருந்த தெம்பு. ஆ ஓடு தண்ணியை குடிச்சா திரும்ப ஓடு ஓடு. இன்றைக்கி ஒரு போட்டு கூட மதியம் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. நானும் படுப்பாங்க படுப்பாங்கன்னு பார்த்தா படுக்கவே இல்லை. தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே பற்றி விட்டோம். ஏன்னா வெயிலே மேயணும்னு பார்க்குறாங்க. இந்த ஒரே இதை கம்மாக்குள்ளேயே பற்றி போனதை ரைட்டு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லா இருக்குன்னு பார்த்தேன். எவனும் ஒரு பட்டு கூட எவனும் படுக்கலைங்க. நம்ம கெடா மட்டும்தான் படுத்தான். டைனோஸே டைனோஸே உன் நோஸு தாண்டி அழகு. கரெக்டாக டைனோஸே திரும்பி அவர் அத்தையிற போல தானே சொல்லுது. அந்த நோஸு தான் நீளமாக இருக்குது. அதான் மோ மூக்கு, அந்த மூக்கை வச்சே மோப்பை பிடிச்சி போயிடுறேன். எங்கிட்ட தான் நெத்திருக்குன்ட்டு. ஏய் டைனோஸே இந்தா இல்லை ஹா திரும்ப இந்தா ஹா நின்று வா இவ்வளோ கரெக்டாக அவளுக்கு அது கேட்கு நம்மளை தான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு அறிவு இருக்குது, ஆனால் சில நேரத்தில் வேலை செய்ய மாட்டேங்குது. டைனோஸ் இல்லை எல்லாம் வாட்டு வாட்டு ஒன்று சேர்த்தோம் அந்த பசங்க எல்லாத்தையும். நேற்று இங்கிட்டு விருதுநகர் ராஜபாளையம் பக்கம் நல்லா மழை இறங்குச்சு. இன்றைக்கி நம்ம மதுரை வடக்கு பக்கம் அங்கிட்டு அழகர் கோயில், இந்த மேலூர் அந்த ஏரியா அந்த ஏரியா பக்கம் நல்லா குமுறுதுங்க. அங்கிட்டு மழை பெய்யுது, சுற்றி சுற்றி இறங்குது. ஆனால் நம்ம ஏரியாவுக்கு ஒரு சொட்டு கூட வர மாட்டேங்குது. அதே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு வேளை பயம் இல்லை காய போட்டு நினைக்கிறேன். நீ செத்துக்கிற அடுத்த விட்டா நிற்க கோடம்பழம் உங்களுக்கு கத்த விட போகிறது. அடமழை பெஞ்சு வேஸ்ட்டுங்க நம்ம ஏரியாவில். கோடமழை தான் கரெக்டு. எங்கே எல்லாம் தலைகீழாக மாறி போச்சு. கரடி அவங்க அங்கே போயிட்டாங்க. கரடி நீ ஏன் பின்னாடி வந்தவனு சொல்லி அங்கே போ அங்கே போ, இங்கே இல்லை என் கையை பார்த்தேன்னு ஒன்றும் கிடைக்காது. இவன் என்ன என் பின்னாடியே வர கரடி. நெத்து ஒரு தடவை கொடுத்தா இல்லை கரடி, ஏ என்ன கரடி இந்த போயிட்டாங்க. ஓடு ஆ போ கரெக்டாக பிடிச்சா. இப்படி போனால் தான் ஆட்டோட சேர்ந்தா மெய்வ. ஏ எலி எலியம்மா எல்லாரும் எதாவது திண்டுக்கிருக்காங்க. நீ காஞ்சி போனதை கடிச்சிக்கிருக்க. பச்சை தரைக்கீழ நல்லா பச்சையாக இருக்குது. இந்த ஒரு இடம் தான் ஊர்னி பக்கத்தில் இருக்கனால அந்த ஈரப்பதம் இது வரைக்கும் இருக்குங்க. இதனால் கொஞ்சம் எப்படி சொல்ல ஒரு பத்து ஏக்கருக்குள்ள சுற்றி அளவு நல்லா பசப்பாக இருக்குது. இந்த இடத்துல டெய்லி விடணும். நான் கரடியே கரடி பின்னாடியே திருறா. ஆசா என்ன இப்படி நடந்துக்கிட்டே இருக்கீங்க? காலையில் ஓடுனீங்க ரைட்டு, இப்போயும் ஓடுனீங்க, எதுக்கு ஓடுற நீயே? இந்த திருசாமாங்க விவி, அப்புறம் நூறுத்தே இருப்பானே இந்த நம்ம புள்ளிமானு சேர்ந்துக்காய் ஒரு கூட்டம். கச்சா நீ தான் மொத ஆளாக முன்னாடி போகிற. நேற்று இந்த பக்கத்தான் பண்ணி பார்த்தேன், பார்த்துக்கிடி உஷாராரு. அதான் இப்போ கூசாமல் தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கும். நேற்று இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. கச்சா பின்னாடி இப்போ எல்லாமே இவங்க பா பின்னாடி வராங்க. நல்லா உள்ள ஆளே போக முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இந்த ஏரியாவில் ஒரு பையன் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே ஆடு மாடு மேய்க்க அவனும் வரமாட்டாங்க. வந்தாங்க எந்த பக்கம் போகிறோம்னே தெரியாது, ரொம்ப இருட்டாக இருக்குங்க. சரியான முள் இந்த ஏரியா. அதான் ஒரு பையன் வரமாட்டாங்க. அஞ்சு மணி ஆனால் எல்லாம் ஊருக்கு அந்த பக்கம் ரெடி வயக்காடு பக்கம் ரெண்டா இருப்பாங்க. இந்த முள்ளுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. இதான் கம்மா போட்டு அடூ பகுதி. பழுனே எங்கே தண்ணி குடிக்க போறியா? இந்த தண்ணியை குடிக்கக்கூடாது. இந்த தண்ணி குடிச்சா அடிப்பேன். தண்ணியை குடிச்சிடக்கூடாது. கிணத்துல குடிந்தா அங்கே தோட்டத்தில் பாரு, அங்கே தான் குடிக்க போகுதா.
நடுவுனே குடிக்காத பார்த்துக்க. அங்கே அந்த பக்கம் போகிறான், நெத்து தான் பறக்க போகிறாள். தண்ணி குடிக்க கூடாது பாருங்க. பண்ணி வளப்பி அப்படியே இது ஒரு மஞ்சள் கலர் ஆகி போச்சு. உங்களுக்கு தெரியுது நல்லா. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே தேனி ஆண்டிப்பட்டி மலை எதுவுமே இல்லை. நம்ம ஸ்கைப்பாலோட ஒரு மலையிலேருந்து அப்படியே பொத்திருச்சுங்க மழை. இன்றைக்கி தாங்க இந்த பக்கம் இறங்கியிருக்கு அதிசயமாக. ஒரே அட்டப்பா இதுலேருந்து அப்படியே அழகர் கோயில் வரைக்கும் இருக்குங்க. பார்ப்போம் மழை பெய்தாட்டு. ரெண்டு மேங்க எதுக்கு இப்படி நடந்துக்கிறீங்க? நல்லா வெயில் அடிக்காமல் இருக்குது. மதியமெல்லாம் அடிச்சுங்க வெயில், அப்படியே நிற்க முடியல. நேற்று இன்றைக்கி தான் வெயில் நல்லா. ஆனால் ரெஸ்ட்டே எடுக்கல, நேற்று எடுக்கல. நேற்று கூட கொஞ்சம் எடுத்தாங்க. இன்னைக்கு சுத்தமாக இல்லை, ரெஸ்ட்டு கொடுக்கணும். சின்ன குட்டி வேறு பணம் மரமாக கருவச்சிருக்காளுங்க. பைபிள் இந்த மற்ற ஆடு கொலையாக கொள்ளுது, நிற்க மாட்டேங்குது. அரே சின்ன வளர்ச்சியை பார்த்தீங்களா எப்படி போகிறா அவர் கூட்டு போகிறா அவர். வா நான் கூட்டு போகிறேன், அந்த மரத்தில் நெத்தா இருக்குண்டு. ஹுய் சின்ன வளர்ச்சி இந்தா இந்தா வரேன் இந்த வரேன். கேட்க மாட்டான். ஒரு ஒரு எங்கே போல இங்கே தான் இருக்காங்க, எங்கே கத்தாதீங்க. ஒரு பதறிக்கு வர்றாங்க. அது யாரும் காணாம விட்டு போயிட்டாங்க. எல்லாம் தான் இருக்காங்க. ஒரு இந்த போயிட்டாங்க. என்ன அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்களா? அதானா வார்த்தை. எங்கிட்டு இருந்தீங்க இதனால? ஆ ஓடுங்க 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 போ. இந்த மரத்தை காத்தடிக்குது, ரெண்டு ரத்தம் பறக்குங்க. அவங்க ஓயிட்டாங்க. இவன் எங்கிட்டோ அசால்ட்டை தெரிஞ்சு. இதெல்லாம் ஸ்லோவான குரூப்பு. வரைக்கும் நீலாம் பொறுமையாக ஓடு. நம்ம ஸ்கைஃபால் ஊரில் மழை வர மாதிரி தெரியுங்க. அந்த மழையே லைட்டாக பொத்துதுங்க. அப்படித்தான் தெரியும். சாரம் விழுகுது. அவன் நல்ல மழை பெய்யாம தான் சாரம் விழுகுது. நம்ம நோக்கி தான் வந்து கொண்டு இருக்கிறது. வரட்டும் வரட்டும். வா வா மழை வரப்போ சாரம் விழுந்தாலும் முள்ளுக்குள்ள மாட்டிக்கிறோம். முத்தலை தான் கடைசி வர ஓட முடியல. இன்னைக்கு தண்ணியாக குடிச்சுட்டா வர மழை நெருக்கி வர மாதிரி தான் தெரியுது. சொல்லி ஓடுறதுக்கு தயார். நீ குளிக்க போகிற. ஆ குளிக்க போகிற, சோப்பு போடாமல் குளிக்க போகிற. வாங்க மழை வந்துருச்சுரே. எல்லாம் ஒன்று சேருங்க. ஓடி ஓடி. நல்லா வயக்காடு வந்து முள்ளுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டுங்க. வசமான இடத்துல வந்துட்டோம். நல்லா காற்று அடிக்குது. சுற்றி இருக்க ஏரியா ரேடியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. நல்லா ரேடியா படிக்குது. ஏன்னா மழை வந்துருச்சு பக்கத்து ஏரியாவுக்கு. இப்போ தான் லைட்டாக சுட்டு வைக்குது. இந்த வரி குதிரை வேறு எங்கிட்ட கத்துறா. ஓடு ஓடு கூட்டத்தோட ஓடு. இன்னும் பாதி வேற காணுமே. நண்டுமா உன் மகளை காணுமே. வா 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 வா. உங்களுக்கு தான் வெயிட்டிங்க. ஓடி ஓடு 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 ஓடியா வரி குதிரை வா ஓடியா ஜெசிகா வா. எங்கிட்ட இருந்தீங்க இன்ன வரைக்கும்? நான் உங்களை பார்க்காம வர விட்டேன். ஓடுறா ஓடுறா. கருவாச்சி வந்துட்டாளா? இன்னும் கடைசியில் யாரோ கத்துறான். இல்லை ஓடுற ஓடு ஓடு ஓடுற. இல்லை வந்துட்டான். இல்லை ஓடுற வெள்ள மாட்டேன் டூ. நல்லா காத்திருக்குது. சரியான காத்துக்கு ஓடுற காத்தோடு வருதுங்க. மழை பெய்ய போகுது. ரொம்ப நாள் கழிச்சு அடிச்சு அடிச்சு சீக்கிரம் வா சீக்கிரமா ஓயிட்டாங்க. என்னை விட்டு ஓயிட்டாங்க. வாத்தியார் வந்தா வராட்டேன் உசுறு தான் நம்பிக்கை ஓயிட்டாங்க. வெறும் புகையாளுது இருக்கிற சாம்பல்லாம் அள்ளி போகுது. ஆத்தாடி ஆத்தா போயிட்டாங்களா? என்னடா என்ன பிறக்க நெத்து பிறக்கீங்களா? பிறக்குங்க நல்லா பெருமையாக பிறக்கிட்டு வாங்க. சாயந்தரம் வாங்க. நான் கிளம்புறேன். இவங்கெல்லாம் உசுரை கொடுத்து ஓடிக்கிருக்காங்க. என்னங்க எப்படி ஆகி போச்சு? இவ்வளோ தூரம் காற்று போர்ஸ் ஆடிச்சுல, அதை நம்பி பய பய உசுரை கொடுத்து ஓடியாது. நம்ம கம்மாய்க்கு நேரம் வந்துட்டாங்க. இப்போ ஒரு பொட்டு கூட சார விழுகல. மழை வர மாதிரி தெரில. உண்மை தெரிலங்க. ஏ யாத்தே என்ன எப்படி ஏமாத்திக்கிருக்கு வர வர டெய்லியும். ஆனால் பக்கத்தூர் நம்ம எப்பயும் பக்கத்தூர் போய் நெத்து திங்கிறோம்ல, அந்த ஊரில் மழை பெஞ்சிக்கு இருக்கான், சாரல் விழுந்துக்கு இருக்குன்றாங்க. அப்போனா நமக்கு வர சான்ஸ் உண்டு. நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் சொல்லலாம். நல்லா அங்கிட்டு மழை பெய்யுதுன்றாங்க. இங்கிட்டு வர்றதுக்கு ஏன் வர மாட்டேங்குது, ஏங்குதுன்னே தெரியல. மழை விழுந்துச்சு. இந்த மரத்துக்குள்ளே போய் நிற்கிற சோழியில வச்சுக்கூடாது. அப்புறம் நான் சும்மாவே கத்தி கத்தி தொண்டை தண்ணி வச்சு போச்சு. திரும்பி மரத்துக்குள்ளே போய் நிற்கிறேன் இவர் நினைக்கிறேன். என்ன அங்கே கொடையா இருக்கா?
இடி முன்ன விழுந்துக்கு இருக்கு, மரத்துக்குள்ளே வைக்க வைக்க நல்லா வள பண்ணுறாங்க. வா வா, ஒரு தூத்த விழுந்துக்கு இருக்கு. ஆனால் அந்த பக்கம் இடி மின்னல் விழுந்துக்கு இருக்கு. இவங்க என்னடா மரத்துக்குள்ளே போய் நல்லா ஜாலியாக குளுக்குன்னு நிற்கிறாங்க. ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டாச்சுங்க. ரொம்ப இடி மின்னல் விழுகலாம். பச்சை மரத்துக்குள்ளே நிற்கிறேன். அதனால் நம்ம வட்டப்பள்ளிக்கு போயிடுவோம். ஓடியா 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 ஓடியா. ஆ அப்படி ஓடியா. உசு கூப்பிட்டா வர மாட்டேங்க. இப்படி வந்தாத்த மழை வேஞ்சாத்த அப்படி டைனோஸே இப்போ போய் நெத்து போகிறப்பா மரம் மரத்துக்கு. நீ எல்லாம் ஓடுற மழை வச்சு ஓடியா ஓடியா. தா தா தா. இன்னைக்கு தாங்க கொடை இடத்துக்கு வந்ததுக்கு இன்னைக்கு தாங்க உருப்படியான இருக்கு. இத்தனை நாள் எடுத்து வந்து இடத்துக்கு வந்து செமந்து செமந்து எனக்கு உசுறு தான் போச்சு. இன்னைக்கு இடத்துக்கு வந்து புண்ணியமாக நனையிட்டோம் கொஞ்சமாக. நான் நனைஞ்சிக்கிறேன். நனைஞ்சாத்த கொடை பிடிச்சிக்கிறோம். கொடை எடுத்துக்கு வர அன்னைக்கு மழை வர மாட்டேங்குது. கள்ள கண்ட நாயக்கான நாயக்கண்டா கள்ள கண்ட மாதிரி. இல்லை நில்லுங்க, நல்லா நில்லுங்க. சோப்பு போடாம குளிப்போம். நிற்கிறாங்க, நல்லா நிற்கிறாங்க. ஓடியா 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 ஓடியா. இந்த மழையெல்லாம் நிற்காது, சொல்ல முடியாது. ஓடியா ஓடியா ஓடியா. இந்த மரத்துக்குள்ளே போய் நிற்கிறாங்க. இதுக்கு தான் கோடை மழைக்கு உங்களை இந்த முள்ளுக்குள்ளே கூட்டி வரக்கூடாது. வந்தால் நின்றுக்கிறாங்க. ஒரு வருஷம் அப்படி கியூவில் வராங்க. ஒரு என்னமோ சாப்பாடு பந்தி போட போகிற மாதிரி. எப்படி எதுக்கு ஆளால் பிரிஞ்சு பாரு. ஓடியா ஓடியா ஓடியா. வா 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 வா. எங்கிட்டு போயிட்டு வாரு. எல்லாம் முள்ளுக்கு உள்ளே நடந்துக்கிட்டாங்க. எப்படி நின்றுக்கிட்டாங்க பாருங்க. அவங்க உள்ள முள்ளு முள்ளுக்குள்ள நல்லா நின்றுக்கிட்டாங்க. மழை அந்த அளவுக்கு பெரிய மழை இல்லைங்க. சும்மா அந்த பக்கம் வெறிச்சிச்சு பார்த்து தெரியுது. அந்த பக்கம்லாம் பெரிய பழத்த மழை மாதிரி தெரிகிறது. அடி அடி நல்லா பத்தாது. இன்னும் இடி மின்னல் நல்லா கூட வந்துடும். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து எல்லாம் போயிட்டாங்க. நல்லா வேலை நல்லா இப்போ தாங்க சூடு பிடிச்சிருச்சு மழை. அப்படி பேயுமா நானும் பார்த்துக்கிருக்கேன். பூங்காற்று திரும்புமா ஏன் பாட்டை விரும்புமா. அப்படி ஓடு அப்படி ஓடு. இன்னைக்கு ஓடுறதாண்டியே நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. நல்லா குளிங்க இன்னைக்கு. வா எங்க இருந்தீங்க? அதெல்லாம் ஓடிக்கு இருக்கு. அவன் ஓடிட்டாங்க அக்கா. நானும் மாட்டேன். ஓடு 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 ஓடு. சே மழை ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. சுற்றி பார்த்தா தெரியும். சுற்றி மழையெல்லாம் தெரியுதா? வெறிச்சிருச்சுங்க. ஸ்லோவாயிடுச்சு. நான் கூட நல்லா மழை வருவாத்தேன், அப்படியே குறைஞ்சி போச்சு. லைட்டாக கூடுற மாதிரி இருக்குது. மற்றபடி ஆ லைட்டாக கூடுதுங்க. முடிஞ்செல்லாம் கூடுது. நம்ம முத்தலை தான் கடைசியில் போய்க்கிருக்கா. எங்கிட்ட பரவாயில்ல. அவள் போகிறாங்க. இப்போ தான் கடையில் ஏறிக்கிருக்கா அவள் தான். ஆனால் எல்லாம் ஓடி போச்சு. நாய்க்கு தான் பயப்படணும். அதுக்கு தான் கூடவே போகணும். சரி நண்பர்களே, இந்த மழை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டுவிட்டு லைக்காக போட்டுட்ருக்கேன். அங்கிட்டு இருந்து கிடமாடு வருதுங்கப்பா. நல்ல வேலை நீங்கள் முசும் தப்பிச்சிட்டோம். நம்ம இங்கிட்டு வந்துட்டோம். அங்கிட்டு வந்தால் ரொம்ப இருக்கும். சரி, இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை குளம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். பட்டா சியூ பாய்.